அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் islam த்தின் முதல் தீர்க்கதரிசியை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். உண்மையாக சொல்லப்போனால் அவர்தான் முதலில் உருவாக்கப்பட்ட மனிதர். அவர்தான் தீர்க்கதரிசி ஆதம் அலைஹிஸ்ஸலாம். முதல் தீர்க்கதரிசி உலகின் பல பகுதிகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட களிமண்ணால் உருவாக்கப்பட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு முதல் மனிதனை உருவாக்கி முடித்த போது அவர் அவருடைய தேவதைகளை அவனுக்கு முன் தலைவணங்க சொன்னார். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் கண் திறந்து பார்த்தபோது அனைத்து தேவதைகளும் அவனுக்கு முன் தலைவணங்குவதைக் கண்டான். இது மரியாதை நிமித்தமாக மட்டும்தான். அதற்காக தேவதைகள் அவனை கடவுளாக வணங்குகிறார்கள் என்று அர்த்தமில்லை. சிரம் தாழ்த்துவதும் வணங்குவதும் அல்லாஹ் சுப்ஹானஹு முன் மட்டும்தான். அவர்களுள் ஒருவர் மட்டும் இதில் பங்கு கொள்ளவில்லை. அவர் பெயர் இப்லீஸ். இவர் சைத்தான் என்றுதான் அறியப்படுகிறார். அவர் தேவதைகள் நடுவில்தான் நிற்பார். ஆனால் இவர் அவர்களுள் ஒருவரில்லை. இவர் குறும்புக்கார ஜின். மேலும் இவர் ஆதாம் முன் தலைவணங்க மறுத்துவிட்டார். பிறகு அல்லாஹ் சொன்னார், ஓ இப்லீஸ், நீ அனைவரையும் போல தலைவணங்காமல் இருக்க என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு இப்லீஸ் சொன்னார்,
நீங்கள் களிமண்ணால் உருவாக்கிய மனித இனத்துக்கு தலைவணங்க மாட்டேன். நான் அவர்களை விட மேலானவன், சிறப்பானவன். ஏனென்றால் நான் நெருப்பிலிருந்து உருவாக்கப்பட்டவன்.
அல்லாஹ் சொன்னார், அப்படியென்றால் நீ இங்கிருந்து போய்விடு. நீ உண்மையிலேயே தீண்டத்தகாதவன் அல்லது சபிக்கப்பட்டவன். உண்மையில் இந்த சாபம் நீ உயிர்த்தெழும் வரை உன்னுடனே இருக்கும். இப்லீஸின் மறுப்பிற்கான வாதம் எடுபடாமல் போனது. ஆனால் அல்லாஹ் அவன் சொல்வதை கேட்க மறுத்துவிட்டார். பிறகு இப்லீஸ் சொன்னார்,
அவரின் குழந்தைகளை கைப்பற்றி அவர்களை தவறாக வழிநடத்தி அவர்களை அழிப்பேன்.
சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் ஆதாமுக்கு அனைவரின் குணங்களையும் அறியக்கூடிய சக்தியை கொடுத்து பெயருடன் அவர்களைப் பற்றி சுருக்கமாக சொல்ல சொன்னார். அது ஒரு பறவை, அது ஒரு மரம், அது ஒரு ஆறு. இதுபோல நமக்கு தெரிந்த அனைத்து பெயர்களும் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆதாமுக்கு அற்புதமான மற்றும் அறிவு பசிக்கான உணர்வை விதைத்தார். அவரின் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் கொடுத்தார். தீர்க்கதரிசி ஆதாம் சொர்க்கத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். ஆனால் சில காலத்திற்கு பிறகு தனிமையாக உணர்ந்தார். அவரைத் தவிர அனைத்து விலங்கு மற்றும் பறவைகளுக்கு துணை இருந்தது. அவருக்கு கடவுளின் அருள் பரிபூர்ணமாக இருந்த போதிலும் சில சமயம் துணைக்காக ஏங்கினார். எல்லாம் வல்ல அல்லாஹ் இதை உணர்ந்தார்.
ஓரிரவு அந்த தீர்க்கதரிசி தூங்கிக் கொண்டிருந்தபோது அவர் ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து பெண் துணையை உருவாக்கினார். நீ உன் பெண் துணையை எவ்வாறு அழைப்பாய் என்று அல்லாஹ் கேட்டார். நான் அவளை ஹவ்வா என்று அழைப்பேன் என்றார் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசியும் அவரது மனைவியும் நந்தவனத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவர்களை சுற்றி பச்சை பசேல் என்ற தோட்டம் மற்றும் பள்ளத்தாக்குகள், அழகான நீரோடைகள் மற்றும் நீரூற்றுகள் சூழ்ந்திருந்தது. இறைவன் அதை அனுபவிக்க சொன்னார். ஆனால் ஒரே ஒரு மரத்தைத் தவிர. அல்லாஹ் அவர்களை தடை செய்தார். இந்த மரத்துக்கு அருகில் வராதீர்கள், அல்லது நீங்கள் இருவரும் தவறாக வழிநடத்தப்படுவீர்கள். அந்த ஒரு மரத்தைத் தவிர அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் தீர்க்கதரிசியும் அவரது மனைவியும் வெறும் மனிதர்கள்தானே, மறந்து போனார்கள். பிரச்சனையை உருவாக்கும் ஜின்னான இப்லீஸ் மனிதர்களின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டார். அவர் ஆதாமின் மனதை மாற்ற ஒவ்வொரு நாளும் ரகசியமாக சொல்ல ஆரம்பித்தார்.
நான் உன்னை அழிவில்லாத மற்றும் நிலையான ராஜ்யத்தை தரக்கூடிய மரத்திற்கு வழிகாட்டுகிறேன்.
அவன் அவர்களை பாவத்தை செய்ய மேலும் மேலும் தூண்டிக்கொண்டே இருந்தான். அல்லாஹ் அவர்களை அந்த மரத்திற்கு அருகில் போக வேண்டாம் என்று கூறியதை அவர்கள் மறந்தே போனார்கள். மேலும் இப்லீஸ் அவர்கள் பரம எதிரி என்பதையும் கூட. அவர்கள் அல்லாஹ்வின் ஒரே ஒரு கோரிக்கைக்கு ஏன் கீழ்ப்படியவில்லை? முடிவாக ஒரு நாள் ஆதாம் மற்றும் ஹவ்வா அந்த மரத்திலிருந்து ஒரு பழத்தை பறித்து சுவைத்தனர். ஆனால் அவர்கள் பழத்தை சாப்பிட்டு முடிக்கும் முன்பே அவர்கள் இதயம் சுருங்கியது. அவர்கள் வலி, வேதனை மற்றும் அவமானத்தால் அவதிப்பட்டனர். அந்த சுற்றுச்சூழல் மாறியது. அவர்கள் அல்லாஹுவின் கட்டளையை அவமதித்ததால் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர்.